பட்ஜெட் போட தெரிஞ்சு பட்ஜெட் போட்டிருக்கிறது வீர தமிழச்சி நிர்மலா சீதாராமன் தான். ஆனால் அதுதானே எரியுது, தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ விசாகப்பட்டினம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலை இதில் அலோகேஷன் இருக்கா இல்லையா? இந்த பட்ஜெட்டில் இருக்கு. பெங்களூர் ஆந்திராவடி சென்னைக்கு அலோகேஷன் இருக்கா? இருக்கு. கிருஷ்ணகிரியிலேருந்து சேலத்துக்கு 8 வழி சாலை அது அலோகேஷன் இருக்கா? இருக்கு. ஒர்க்கு நடந்துன்னு இருக்கு. அதே மாதிரியா அஸ்வின் வைஷ்ணவ் நம்ம ரயில்வே அமைச்சர் மறுநாள் காலையில் அறிக்கை கொடுக்கிறார், தமிழ்நாட்டில் ரயில் திட்டங்களுக்காக மாத்திரம் 6374 கோடி ஒதுக்கப்பட்டிருக்குன்னு. சிதம்பரத்தோட பட்ஜெட்டில் ரயில்வேக்கு அந்த வருஷம் ஒதுக்கினது எவ்வளவு? வெறும் 850 கோடி. நீங்க உங்க ஆட்சியில் ஒதுக்கியது 850 கோடி, ஆனால் நாங்க இப்ப ஒதுக்கி இருக்கிற இந்த வருஷம் 6374 கோடி. அப்படின்னா தமிழ்நாட்டுக்குன்னு நிதி ஒதுக்கீடு இருக்கா இல்லையா? இருக்கு. ஆனா பிரச்சனை எங்க, ஸ்டாலின் அவர்களுக்கு உரை எழுதினவர் இருக்கார்ல, ஸ்பீச் ரைட்டர், அவர் சென்னைன்னு சொல்லிட்டார், விசாகப்பட்டினம் சென்னைன்னு. பிராக்கெட்ல சென்னை தமிழ்நாட்டுக்குள் தான் இருக்கிறதுன்னு எழுதி கொடுத்திருந்தா ஸ்டாலின் அந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டார். நல்ல மனுஷன். ஆனா அவருக்கு சென்னை எங்க இருக்குன்னு தெரியாதே. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சேலரிடு கிளாஸுக்கும் இந்த கழிவு உண்டா இல்லையா? அந்த பட்ஜெட்ல எங்கேயாவது தமிழகத்தை தவிர மற்ற மாநிலத்தில் இருக்கிறவருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கமா? என்ன முட்டாத்தனம் இது! ஒரு முதலமைச்சரை பார்த்து முட்டாத்தனமா பேசுறாருன்னா நீ தப்பா பேசிட்டேம்மாங்க என்ன. அதனால நான் அவரை பத்தி மாத்திரம் அதை சொல்லலை, மீதி பேசுற எல்லாரையும் சேர்த்து சொல்லுவோமா? வாஜ்பாய் அவர்கள் 1980 இந்திரா காந்தி அவர்கள் திரும்பி ஆட்சிக்கு வரார். அப்போ வாஜ்பாய் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக பேசுகிறார். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சஞ்சய் பிரிகேடுன்னு சொல்லுவாங்க, சஞ்சய் காந்தி, சஞ்சய் காந்தியோடு இருக்கிற கும்பல். நான் பிகாம் படிக்கும் பொழுது 74 75 எங்கள் கிளாஸில் 100 பேர். நீங்கள் ஒரு வகுப்பில் 100 பேர் இருந்தால் அது எவ்வளோ அன்வைல்டியாக இருக்கும் அப்படின்னு நமக்கு கற்பனை பண்ணிக்கலாம். அதுலேயும் ஆர்ட்ஸ் குரூப்பாக காமர்ஸு பையங்க கேட்க வேணாம், சயின்ஸு கிளாஸ்லையாவது கொஞ்சம் கட்டுப்பாடாக இருப்பாங்க, ஏன்னா ப்ராக்டிக்கல்லாம் உண்டு, அதனால் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருப்பான். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிளாக் போர்டில் எழுதுறதுக்கு வாத்தியார் திரும்ப உடனே ஊய்மா, கேட் காலிங், ஹூட்டிங், ஹவுலிங் இதெல்லாம் நடக்கும். அந்த மாதிரியாக இந்த சஞ்சய் பிரிகேடு சத்தம் போடுறான் பார்லிமெண்ட்டில். உடனே திருமதி இந்திரா காந்தி சஞ்சய் காந்தியை அழைத்து, பாராளுமன்றத்தை நடத்துவதில் எங்களுக்கே சந்தேகம் ஏற்பட்டால் நாங்கள் ஆலோசனை கேட்பது திரு வாஜ்பாய் அவர்கள் தான்.
அதனால் நீங்கள் போய் வாஜ்பாய் கிட்ட மன்னிப்பு கேளுங்கள். ஏன்னா வாஜ்பாய் என்ன சொல்லிட்டாரு, இனி சபையில் நான் பேச மாட்டேன். அப்போ திருமதி காந்தி சொல்கிறாங்க, வாஜ்பாய் பேசலைன்னா நஷ்டம் வாஜ்பாய்க்கு இல்லை, பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு. அதனால. ஆனால் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் எப்படிங்க நடந்துக்கிறார்? முதல் ட்ரெஸ் சென்ஸே இல்லாத ஆள். நீங்கள் பார்த்தா எங்கள் பேராசிரியர் கிருஷ்ணன் இருந்தார், எனக்கு head of the department professor அவர் தான். ஒரு பையன் டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டுக்கிட்டு கிளாஸுக்கு வந்தான். வாசல்லே நிறுத்தினார். எங்கள் சந்தை கடையில் சண்டை போட்டு வரியா, வீட்டுக்கு போய் ட்ரெஸ்ஸை மாற்றின்னு வா, ஒரு எட்டிக்கெட் இல்லை அப்படின்னு. நீங்கள் அந்த மாதிரி தானே இப்போ ராகுல் காந்தி பார்லிமெண்ட்டுக்கு வர்றார். எங்கேயோ சந்தை கடையில் சண்டை போட்ட மாதிரி. ஒரு லீடர் ஆஃப் the அப்போசிஷனுங்க, dress sense வேண்டாமா? நான் ஹெச் ராஜா பர்மூடா போட்டுக்கிட்டு பேட்டி கொடுத்தா நீங்கள் ரசிப்பீங்களா? இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி 80 லட்சம் வாக்குகளுக்கும் அதிகமாக பெற்று அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை 12 தொகுதிகளிலே 3வது இடத்திற்கு நாம் அனுப்பியிருக்கோம். பாரதிய ஜனதா கட்சி மாத்திரமே திராவிட முன்னேற்ற கழக கூட்டத்திற்கு கூட்டணிக்கு மாற்று என்பதற்கு இது முதல் அறிகுறியாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும். ஏன் சீட்டு ஜெயிக்கல அன்றைக்கே கேட்டாங்க. ஏனென்றால் பாராளுமன்ற வாக்கு எண்ணிக்கையின் பொழுது கமலாலயத்திலே பத்திரிகையாளர்களை சந்திக்கும் பொழுது நான் சொன்னேன், மேலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செல்வாக்கு கீழே உருண்டு வந்து கொண்டிருக்கிறது. அது கீழே விழற வரைக்கும் வெயிட் பண்ணாமல் இடையிலேயே ஃப்ரீஸ் பண்ணி ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. அதனால் அந்த பாறை கீழே வந்து கொண்டு இருக்கிறது. 26ல் அது கீழே விழுந்துடும். ஆகவே வரவிருக்கின்ற 26ல் பாரதிய ஜனதா கட்சிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க இருக்கின்ற வாக்காளர் பெருமக்களுக்கு அட்வான்ஸ் நன்றியையும் சொல்லி வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ சமீபத்தில் பட்ஜெட் ஆனது 23ஆம் தேதி மாண்புமிகு நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே தமிழ்நாடு என்ற பெயர் அந்த பட்ஜெட்டில் குறிப்பிடப்படவில்லை அப்படின்னு சொல்லி நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர் நீத்தி ஆயோக் கூட்டத்துக்கு நான் போக மாட்டேன்னு சொன்னார்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா குழந்தை ஸ்கூலுக்கு போகிறத நாம் அதை பள்ளிக்கூடம் அனுப்ப தயாரித்து கொண்டு இருக்கும்போது அதை சொல்லும், நான் கிளாஸுக்கு போக மாட்டேன்னு அழும். ஏன்னு கேட்டால் வாத்தியார் திட்டுவாருன்னு. அந்த மாதிரியா நான் கேட்கிறேன், மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களே, சென்ற ஆண்டு தமிழ்நாடுங்கிற வார்த்தை இருந்ததா பட்ஜெட்டில்? இருந்தது. திருக்குறள் இருந்தது, புறநானூறு இருந்தது. ஆனால் முதலமைச்சர் போனாரா? போகல. சரி, 2022 தமிழ்நாடுங்கிற பேர் இருந்ததா? இருந்தது. அதில் தமிழகத்தினுடைய கலி பூங்குன்றனார் என்ன சொன்னார்? அதுவும் இருந்தது. ஆனால் முதலமைச்சர் போனாரா? போகல. அப்போ இருந்தப்பவெல்லாம் போலியே, இப்போ ஏன் போகலன்னு கேட்டால் அவர் என்ன சொல்கிறாரு? நிதிஷ்குமார் திட்டுவாருன்னு போகலைங்கிறார். ஏன்னா நிதிஷ்குமார் அவங்க கூட்டணியில் இருக்கும் பொழுது, இண்டி கூட்டணி, புள்ளி வச்ச கூட்டணி, அதில் இருக்கும் பொழுது ஸ்டாலின் பேச ஆரம்பிச்சோடனே, ஹே ஹிந்தி மே பாத் கரோ, துமாரா பக்வாஸ் பந்த் கரோ சொன்னார்ல. அந்த பயம் இப்ப முதலமைச்சரா அவர் வந்து நிற்பாரு அங்க. அவரே நிறுத்து, ஹிந்தி ராஷ்டிர பாஷா ஹே, ஹிந்தி மே போலோ அப்படி சொல்லிட்டா என்ன பண்றதுன்னு வாத்தியார் திட்டுவாருன்னு வீட்டில் உட்காந்துட்டேன். வேற ஒன்றும் காரணம் இல்லை நண்பர்களே. இந்த பட்ஜெட்டில் என்றைக்குமே ஆஸ் எ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, பட்ஜெட்டு பொறுப்போடு நாம் சமர்ப்பிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு நாட்டினுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கின்ற திசையை காட்டுகின்ற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் பட்ஜெட்டுங்கிறது. இந்த பட்ஜெட்டில் ரெண்டு விதமான செலவினங்கள் இருக்கு. ஒன்று கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், மூலதன செலவினங்கள். ரெண்டாவது ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சர், அன்றாட செலவு, சம்பளம் சிப்பந்திகளுக்கு, இராணுவ செலவு, இந்த மாதிரி இருக்கிற செலவுகள். நீங்கள் பார்த்தா சிதம்பரத்தினுடைய கடைசி பட்ஜெட், எங்கள் ஊர் கண்டனூர் சிதம்பரத்தை சொல்கிறேன் நான், ப சிதம்பரத்தினுடைய கடைசி பட்ஜெட். ஏன்னா அதுதான் கடைசி பட்ஜெட், இனிமேல் அவருக்கு வாழ்க்கையில் அந்த வாய்ப்பு கிடைக்கவே போகிறதில்லை. அந்த பட்ஜெட்டில் எவ்வளவு மொத்த அளவு பட்ஜெட்டில் வால்யூம் ஆஃப் பட்ஜெட்டு 16 லட்சம் கோடி. ஆனால் இந்த பட்ஜெட்டினுடைய மொத்த வால்யூம் எவ்வளவு? 48,20,000 கோடி. சிதம்பரம் பேசுகிறார் பொருளாதாரத்தில் நாம் வளரலன்னு. ஐயா, நீர் போட்ட பொழுது பட்ஜெட்டுடைய மொத்த வால்யூம் 16 லட்சம் கோடி, இன்னைக்கு 48 லட்சம். வளர்ந்துருக்கா வளரலையா? நான் சிதம்பரத்துக்கு பொருளாதாரம் தெரியாதுன்னு தான் நினைச்சேன், கணக்கும் தெரியல. ஏன்னா சிதம்பரம் என்ன நினைக்கிறாரு, 240 விட 99 பெருசுன்னு.
நீங்க யோசிச்சு பார்க்கணும். 240 விட 99 சின்னதுன்னே தெரியாத கண்டனூர் சிதம்பரம் அவர் சொல்றார் பொருளாதாரம் வளரலன்னு, ஆனா மும்மடங்கு வளர்ந்திருக்கு. சரி, அந்த 16 லட்சம் கோடி மொத்த வால்யூம்ல கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் மூலதன செலவு எவ்வளவு? 1 லட்சம் கோடி. 16க்கு 1 கிட்டத்தட்ட 6%. ஆனால் நண்பர்களே, இந்த பட்ஜெட்டில் உள்கட்டமைப்பு வசதிகளுக்கு மாத்திரம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ், அதுக்காக நாம் எவ்வளவு ஒதுக்கி இருக்கோம்? 11,11,111 கோடி ரூபா. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாமா? எந்த கூட்டமாக இருந்தாலும் சொல்லலாம். நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்கட்டமைப்பு வசதிக்கு மட்டும் இதர மூலதன கணக்கையும் சேர்த்தா 15 லட்சம் கோடி கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் 48ல் கிட்டத்தட்ட 30% மேலே நாம் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு கொடுத்துருக்கோம். அப்படின்னா பட்ஜெட் போட தெரிஞ்சு பட்ஜெட் போட்டிருக்கிறது வீர தமிழச்சி நிர்மலா சீதாராமன் தான். ஆனால் அதுதானே எரியுது, தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ விசாகப்பட்டினம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலை இதில் அலோகேஷன் இருக்கா இல்லையா? இந்த பட்ஜெட்டில் இருக்கு. பெங்களூர் ஆந்திராவடி சென்னைக்கு அலோகேஷன் இருக்கா? இருக்கு. கிருஷ்ணகிரியிலேருந்து சேலத்துக்கு 8 வழி சாலை அது அலோகேஷன் இருக்கா? இருக்கு. ஒர்க்கு நடந்துன்னு இருக்கு. அதே மாதிரியா அஸ்வின் வைஷ்ணவ் நம்ம ரயில்வே அமைச்சர் மறுநாள் காலையில் அறிக்கை கொடுக்கிறார், தமிழ்நாட்டில் ரயில் திட்டங்களுக்காக மாத்திரம் 6374 கோடி ஒதுக்கப்பட்டிருக்குன்னு. சிதம்பரத்தோட பட்ஜெட்டில் ரயில்வேக்கு அந்த வருஷம் ஒதுக்கினது எவ்வளவு? வெறும் 850 கோடி. நீங்க உங்க ஆட்சியில் ஒதுக்கியது 850 கோடி, ஆனால் நாங்க இப்போ ஒதுக்கி இருக்கிற இந்த வருஷம் 6374 கோடி. அப்படின்னா தமிழ்நாட்டுக்குன்னு நிதி ஒதுக்கீடு இருக்கா இல்லையா? இருக்கு. ஆனா பிரச்சனை எங்க, ஸ்டாலின் அவர்களுக்கு உரை எழுதினவர் இருக்கார்ல, ஸ்பீச் ரைட்டர், அவர் சென்னைன்னு சொல்லிட்டார், விசாகப்பட்டினம் சென்னைன்னு. பிராக்கெட்ல சென்னை தமிழ்நாட்டுக்குள் தான் இருக்கிறதுன்னு எழுதி கொடுத்திருந்தா ஸ்டாலின் அந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டார். நல்ல மனுஷன். ஆனா அவருக்கு சென்னை எங்க இருக்குன்னு தெரியாதே, அது தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னு எழுதி கொடுக்கிறவர் எழுதணுமா இல்லையா? பிராக்கெட்ல தமிழகத்தின் தலைநகர் சென்னை. அப்ப அவர் இதை சொல்லியிருக்க மாட்டார். ஆகவே நண்பர்களே, பட்ஜெட்ல நீங்க பாத்தீங்கன்னா எத்தனை செலவினங்கள் இருக்குன்னு பார்க்கணும். நான் ஏற்கனவே 11,11,111 கோடி ரூபா உள்கட்டமைப்பு வசதிகள், சாலை, ரயில்வே, தகவல் தொடர்பு இணைப்பு, போர்ட்டு, இதுக்கெல்லாம் எவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம்? செலவு ஒதுக்கீடு 11,11,111.
இதில் டைரக்ட் டாக்ஸஸ்ன்னு இருக்குது, நேரடி வரி விதிப்பு, வருமான வரி செலுத்துகிறவங்களுக்கெல்லாம். அதில் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன், நிரந்தர கழிவு 50,000 இருந்ததை இப்போ 75,000 கூட்டியிருக்கோம். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சேலரிடு கிளாஸுக்கும் இந்த கழிவு உண்டா இல்லையா? அந்த பட்ஜெட்ல எங்கேயாவது தமிழகத்தை தவிர மற்ற மாநிலத்தில் இருக்கிறவருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோமா? என்ன முட்டாத்தனம் இது! ஒரு முதலமைச்சரை பார்த்து முட்டாத்தனமாக பேசுகிறாருன்னா நீ தப்பாக பேசிட்டேம்மாங்க என்ன. அதனால நான் அவரை பற்றி மாத்திரம் அதை சொல்லலை, மீதி பேசுகிற எல்லாரையும் சேர்த்து சொல்லுவோமா? என்னையா அது? சரி, மத்திய அரசாங்கத்தின் திட்டங்களிலே அதிகமாக அந்த திட்டங்களை பலனடைந்திருப்பவர்கள் எங்க இருக்கிறவங்க? தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க. இப்போ சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு முத்ரா வங்கி கடன் மூலமா கடன் கொடுக்கறோம். அது ஒன்றும் தயாநிதி மாறன் விட்டு பணம் இல்லை. அவர் கேட்டார்ல, இந்த மாதிரியா இழிந்த ஜென்மம் யாருன்னா அது தயாநிதி மாறன் ஒன்று. பார்லிமெண்டில் ஜாதிய ரீதியாக பேசக்கூடிய ஒரு இழிபிறவி. ஆனால் இந்த வங்கி கடன் மத்திய அரசாங்கம் கொடுக்குதே, அது 10 லட்சமாக இருந்ததை இப்போ எவ்வளவு ஆக்கியிருக்கோம்? 20 லட்சம். அப்ப ஏற்கனவே முத்ரா வங்கி கடன் 10 லட்சம் வாங்கி இருக்கின்ற பயனாளிகள் இன்னொரு 10 லட்சம் வாங்கி அவர்களுடைய வர்த்தகத்தை எக்ஸ்பேண்ட் பண்ண முடியுமா முடியாதா? அதில் பட்ஜெட்டில் சொல்லும் பொழுது மேடம் நிர்மலாஜி தமிழகத்தில் இருக்கின்றவர் தவிர மற்றவர்களுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரா? சொல்லலையே. அப்ப தமிழ்நாடு அதில் இல்லைங்கிறீங்க. ஆகவே இது மோட்டிவேட்டட் மலைனிங் சார்ஜ். திட்டமிட்ட ரீதியில மத்திய அரசாங்கத்தை மக்கள் முன்பாக குறைத்து மதிப்பீடு செய்வதற்காக பேசியிருக்கின்ற ஒரு பேச்சு. நண்பர்களே, இன்னைக்கு பாராளுமன்றத்தில் எதிர்கட்சியில் இருப்பவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள்ங்கிறத பார்த்தார் உள்ளபடியே ஜனநாயகத்தை பற்றி, பாராளுமன்ற ஜனநாயகம் பற்றி எனக்கு கவலை இருக்கு. ஏனென்றால் பாராளுமன்ற ஜனநாயகம் பற்றி பேசினாலே இந்த நாட்டினுடைய பாராளுமன்ற சரித்திரத்தில் அடல் பிகாரி வாஜ்பாய் என்பவரை நீக்கி நாம பார்லிமெண்டரி டெமோக்ரஸியே பேச முடியும், பார்க்க முடியாது. ஏனென்றால் 1957 உத்தரப்பிரதேசத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் 40 ஆண்டு காலம் எதிர்கட்சியிலே இருந்தவர். அப்போ வாஜ்பாய் அவர்கள் 1980 இந்திரா காந்தி அவர்கள் திரும்பி ஆட்சிக்கு வரார். அப்போ வாஜ்பாய் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக பேசுகிறார். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சஞ்சய் பிரிகேடுன்னு சொல்லுவாங்க, சஞ்சய் காந்தி, சஞ்சய் காந்தியோடு இருக்கிற கும்பல். நான் பிகாம் படிக்கும் பொழுது 74 75 எங்கள் கிளாஸில் 100 பேர். நீங்கள் ஒரு வகுப்பில் 100 பேர் இருந்தால் அது எவ்வளோ அன்வைல்டியாக இருக்கும் அப்படின்னு நமக்கு கற்பனை பண்ணிக்கலாம். அதுலேயும் ஆர்ட்ஸ் குரூப்பாக காமர்ஸு பையங்க கேட்க வேணாம். சயின்ஸு கிளாஸ்லையாவது கொஞ்சம் கட்டுப்பாடாக இருப்பாங்க, ஏன்னா ப்ராக்டிக்கல்லாம் உண்டு, அதனால் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருப்பான். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிளாக் போர்டில் எழுதுறதுக்கு வாத்தியார் திரும்ப உடனே ஊய்மா, கேட் காலிங், ஹூட்டிங், ஹவுலிங் இதெல்லாம் நடக்கும். அந்த மாதிரியாக இந்த சஞ்சய் பிரிகேடு சத்தம் போடுறான் பார்லிமெண்ட்டில். உடனே திருமதி இந்திரா காந்தி சஞ்சய் காந்தியை அழைத்து, பாராளுமன்றத்தை நடத்துவதில் எங்களுக்கே சந்தேகம் ஏற்பட்டால் நாங்கள் ஆலோசனை கேட்பது திரு வாஜ்பாய் அவர்களிடம். அதனால் நீங்கள் போய் வாஜ்பாய் கிட்ட மன்னிப்பு கேளுங்கள். ஏன்னா வாஜ்பாய் என்ன சொல்லிட்டாரு, இனி சபையில் நான் பேச மாட்டேன். அப்ப திருமதி காந்தி சொல்றாங்க, வாஜ்பாய் பேசலைன்னா நஷ்டம் வாஜ்பாய்க்கு இல்லை, பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு. அதனால. ஆனா இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் எப்படிங்க நடந்துக்கிறார்? முதல் ட்ரெஸ் சென்ஸே இல்லாத ஆள். நீங்க பார்த்தா எங்க பேராசிரியர் கிருஷ்ணன் இருந்தார், எனக்கு head of the department professor அவர் தான். ஒரு பையன் டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டுக்கிட்டு கிளாஸுக்கு வந்தான். வாசல்லே நிறுத்தினார். எங்கள் சந்தை கடையில் சண்டை போட்டு வரியா, வீட்டுக்கு போய் ட்ரெஸ்ஸை மாற்றின்னு வா, ஒரு எட்டிக்கெட் இல்லை அப்படின்னு. நீங்கள் அந்த மாதிரி தானே இப்போ ராகுல் காந்தி பார்லிமெண்ட்டுக்கு வர்றார். எங்கேயோ சந்தை கடையில் சண்டை போட்ட மாதிரி. ஒரு லீடர் ஆஃப் the அப்போசிஷனுங்க ட்ரெஸ் sense வேண்டாமா? நான் ஹெச் ராஜா பர்முடா போட்டுக்கிட்டு பேட்டி கொடுத்தா நீங்கள் ரசிப்பீங்களா? அந்த மாதிரி ஒரு வெகபாண்ட் ஒரு தலைவர், எதிர்கட்சி தலைவர் பார்லிமெண்ட்டுக்கு அந்த மாதிரி வந்துட்டு அவர் என்ன பண்றார்? முந்தானா கூட சொல்றார் சபாநாயகர், நேரா உட்கார், காலேஜ் பசங்களை நடத்துற மாதிரி எதிர்கட்சி தலைவரை நடத்த வேண்டியிருக்குல்ல. இவர் திரும்பி உட்கார்ந்துக்கிண்டு அங்க பின்னாடி இருக்கிற உறுப்பினர்கள்லாம் வா வெல்லுக்கு வா வெல்லுக்கு வான்னு கூப்பிடுறார். சபாநாயகருக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற பகுதிக்கு வெல்லுன்னு பேரு. திரு ராஜாஜி அவர்கள் சொல்லியிருக்கார், those who are not well with the subject alone go to well. பேசுற விஷயத்தை சரியா தெரியாதவன் என்ன பண்றான், அந்த இடத்துல போய் கூச்சல் போடுறான். ஒரு எதிர்கட்சி தலைவர் திரும்பி உட்கார்ந்துக்கிட்டு பின்னாடி இருக்கிற உறுப்பினரை கூப்பிட்டு நீ வெளியில வந்து கோஷம் போடுங்கிறார். என்ன கேவலம்! It is slur on the face of democracy. பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு ராகுல் காந்தி அந்த இடத்துல எதிர்கட்சி தலைவராக இருக்கிறது மிகப்பெரிய அவமானம், அவமானம். இப்படி ஒரு தலைவரா யோசிக்க வேண்டாமா? அதே மாதிரி இந்த தயாநிதி மாறன் என்ன பேச்சு பேசுற நீ?
பார்லிமெண்டில் அளந்து பேசணும். பார்லிமெண்டில் பேசுறது ஒரு விதம், கட்சி மீட்டிங்கில் இங்கே நான் பேசுறது ஒரு விதம், அதுவே கட்சியோட தீர்மானம்னா அது இன்னொரு விதம். ஏனென்று சொன்னால் ஒவ்வொன்றும் எந்த மாதிரி இருக்கணும்னு நியதி இருக்கு. பார்லிமெண்ட்ல அவர் அன்னைக்கு கேட்டார், இன்னைக்கு கவிஞர் கனிமொழி. நான் சொல்றேன், உங்களுக்கு தைரியம் இருந்தா நீங்க பார்லிமெண்ட்ல பேசின செயல்படுத்தணும். என்ன சொல்றாங்க? தமிழ்நாட்டுக்கு நிதி தரல, அதனால தமிழக மக்கள் வரி கட்ட வேண்டாம்னு நாங்க சொன்னா அப்படின்னு கேட்டிருக்காங்க. What is this nonsense? முதுகெலும்பு இருந்தா மிஸ்டர் தயாநிதி, கவிஞர் கனிமொழி, நீங்க பார்லிமெண்ட்ல கேட்டதை இம்ப்ளிமெண்ட் பண்ணு. நாளைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வரி கட்ட வேண்டாம்னு, நாளைய மறுநாள் திமுக இருக்காது, உங்க ஆட்சி இருக்காது, இருக்க முடியாது. இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டத்துக்கு எதிரானதா இல்லையா? அது வரி கட்டாதுன்னு சொல்லுவாங்களா? சரி, மத்திய அரசாங்கம் வரி இவங்களுக்கு கொடுக்கலையா? நண்பர்களே, ஜிஎஸ்டின்னு சொன்னா அது எந்த ஸ்லாப்ல இருந்தாலும், 5% இருந்தாலும், 12% இருந்தாலும், 18% இருந்தாலும், 28% இருந்தாலும் 50% ஸ்டேட் ஜிஎஸ்டி, டிஎன்ஜிஎஸ்டி, மீதி தான் சென்ட்ரல் ஜிஎஸ்டி. ஸ்டேட் ஜிஎஸ்டி 100% முள்ளு முனை கூட முறிவில்லாமல் ஸ்டேட்டுக்கு கிடைக்குதா கிடைக்கலையா? பேசுவோம் வாங்க. என்ன போய் பித்தலாட்டம்? ஒரு கருணாநிதி குடும்பத்தில் வந்தவங்க உண்மை பேசுவாங்கன்னு நம்ப முடியாது நாம. அது போய் தான், பித்தலாட்டம் தான். அந்த மாதிரி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டுக்கு 50% அவுட்ரைட் ஸ்டேட் ஜிஎஸ்டி. அதே மாதிரி சென்ட்ரல் ஜிஎஸ்டிலையும் ஒரு பகுதி வருது. அது தவிர நண்பர்களே, யாரோ விளையாட்டா மந்திரியா இருக்காரே ஒருத்தர், என்ன மந்திரி? விளையாட்டா மந்திரி உதயநிதி. அது என்ன சேக்குவாரையா? சேப்பாக்கம் சேக்குவாரையா? என்ன சேர்த்து வாடுறதோ. அவர் சொல்றார், தமிழ்நாட்டுக்கு நம்ம 29 நயா பைசாவான். நண்பர்களே, 2004 வரை டிவல்யூஷன் ஆஃப் ரெவென்யூ மத்திய அரசாங்கத்திற்கு கிடைக்குதே, உங்களுக்கு கொடுக்கிற ஸ்டேட் ஜிஎஸ்டி முள்ளு முனை முறியாம கொடுத்துட்றோம்.
ஆனால் சென்டர்ஸ் ஷேர்லேருந்து டிவல்யூஷன் ஆஃப் ரெவென்யூ நீங்கள் ஆட்சியில் இருந்த 2004 to 14 வரை 32%. 2014 ஃபைனான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷன் படி மாண்பு பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகு டிவல்யூஷன் ஆஃப் ரெவென்யூ 42% உயர்த்தியது பாரதிய ஜனதா கட்சியின் மோடி அவர்களுடைய அரசாங்கம். சரி, சென்டருக்கு வந்த ஃபண்டிலிருந்து உங்களுக்கு டிவல்யூஷன். அது தவிர ரோடு போடுறது யார் காசுல, யாரு தோப்புனார் பணம்? மிஸ்டர் தயாநிதி மாறன். ரோடு போடுறது, ரயில்வே திட்டங்கள், தகவல் தொடர்பு ஏற்பாடுகள், போர்ட்டு, இதெல்லாம் 100% மத்திய அரசாங்கத்தோட. ஆல் நேஷனல் ஹைவேஸ் 100% மத்திய அரசாங்கத்தோட. இது தவிர இராணுவத்துக்கு போனால் யார் தோப்புனார் கொடுப்பாரியா? தயாநிதி மாறன், கவிஞர் கனிமொழி. ரொம்பலாம் பேசக்கூடாது. நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுன்னு போறதுக்கு எல்லாரும் கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் இருக்கிறவங்களா? அது குடிகாரம் பேச்சு விடிஞ்சாலே போச்சு. உங்க பேச்சு அப்படிதான் இருக்கு. அர்த்தம் இருக்கா பார்லிமெண்ட்ல பேசக்கூடிய வார்த்தைகளா? ஆகவே நண்பர்களே, இவர்கள் நான் வரி கொடுக்கிறேன், யார் கொடுக்கிறது? இப்போ நம்ம ஹுண்டாய் நிறுவனம் இங்க இருக்கு. இப்ப பஞ்சாப்ல இருக்கிறவர் ஹுண்டாய் கார் வாங்குறார். ஜிஎஸ்டி அல்டிமேட்டா யார் பே பண்றது? ஹுண்டாய் கம்பெனி இல்ல, அல்டிமேட் கன்சியூமர். அப்படிதானே? நான் ஒன்றும் தப்பா பேசலையே. அல்டிமேட் கன்சியூமர் தானே ஜிஎஸ்டி பே பண்றார். இடையில இருக்கிற உற்பத்தியாளர் வந்து அவர் ஜிஎஸ்டி பே பண்ணியிருந்தா கூட அது அவருக்கு டாக்ஸ் திரும்ப வந்துடும். ஆக பஞ்சாப்ல இருக்கிறவர், ஹரியானால இருக்கிறவர், மகாராஷ்டிரால இருக்கிறவர் கார் வாங்கினா அவர் பே பண்றது அந்த மாநிலத்தின் பணம்னு இருக்குமா இல்லையா? அப்போ வரி எல்லாரும் பே பண்றாங்க. இந்திய மக்கள் அனைவருமே வரி கட்டுறாங்க. உங்க ஸ்டேட் ஜிஎஸ்டியை தொடல மத்திய அரசாங்கம். ஆனா சென்டருக்கு வர்ற ஜிஎஸ்டியில உங்களுக்கு கொடுக்கலன்னு நீங்க பேசுவீங்களா? அது மத்திய சர்க்கார் திட்டங்கள் மூலமாக மாநிலங்களுக்கு தான் கொடுக்குது. நீங்க 10 வருஷத்துல மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய அரசாங்கம் 10,76,000 கோடி தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கு. அப்ப ரயில்வேக்கு கொடுக்கறதெல்லாம் யாரு? தேசிய நெடுஞ்சாலை போடுறது யாரு? ஆகவே இந்த அரசாங்க திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் பாராளுமன்றத்தில் பேசுறது அத்தனையும் பொய், பித்தலாட்டம், புனைச்சுருட்டு. இன்னைக்கு நம்ம தூத்துக்குடி எம்பி அந்த அம்மா சொல்றாங்க, கல்வி என்பது பொதுப்பட்டியலில் இருக்கிறதுனால இந்த அரசாங்கம் நினைக்கிறது அது எங்களோட முழு அதிகாரம்னு. மேடம், கான்ஸ்டிடியூஷனை படிங்க. கான்ஸ்டிடியூஷன்ல 3 விதமான பட்டியல் இருக்கு. State list, concurrent list, central list. State லிஸ்ட்டும் central லிஸ்ட்டும் பிரச்சனை இல்லை. மாநில அரசாங்கம் முடிவு பண்ணால் ஸ்டேட் லிஸ்ட்ல that is final.